வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். கடந்த காணொளியில் தொல்காப்பியத்தில் முப்பத்தி நாலாவது நூற்பாவிலிருந்து நாற்பத்தி ஏழாவது நூற்பா வரைக்கும் பார்த்தோம். இந்த காணொளியில் அதனோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். நாற்பத்தி எட்டாவது நூற்பாவிலிருந்து அறுபத்தி எட்டாவது நூற்பா வரைக்கும் பார்க்கலாம். அதாவது நாற்பத்தி எட்டுலேருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும் பார்க்கலாம். நாற்பத்தி எட்டாவது நூற்பா, இரண்டு மெய்களுடன் மெய்க மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து நிற்றல். இரண்டு மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து நிற்றல்னா யாரால என்னும் மூன்று முன் ஒற்று காச த ப ஞ ந ந ம ஈரொற்று ஆகும். அதாவது யாரால என்னும் மூன்று மூன்று முன் மூன்று முன் ஒற்ற ஒற்ற காச த ப ஞ ந ந ம ஈரொற்று ஆகும். சொற்களில் இடையில் யா ர ல என்னும் மூன்று மெய்யெழுத்துக்களுள் ஒன்று ஒன்று முன் நிற்கும். அதனை அடுத்து க ச த ப ஞ ந ந ம என்னும் எட்டு மெய்யெழுத்துக்களுள் ஒன்று வந்து இரண்டு ஒற்றுக்களாக நிற்கும். இவர் இவற்றை வந்து ஈரொற்று உடல்நிலை என்று உடல்நிலை என்று கூறுவர். ஈரொற்று உடல்நிலை என்று கூறுவர். அதா அதாவது வல்லினத்தில் வந்து நாலு எழுத்து, கா ச த ப நாலு, மெல்லினத்தில் நாலு, ஞான நம நாம ஞான நம, இந்த எட்டு எழுத்தும் எட்டு எழுத்து எட்டு மெய்யெழுத்துக்களும் ஈரொற்றா வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் எடுத்துக்காட்டு. எதோட ஈரொற்றா வரும் அப்படின்னா யா ரா லாவோட ஈரொற்றா வரும். இந்த இடத்த யா கொடுத்துருக்காங்க. யாக்கு பக்கத்தில் கா அந்த கா வந்திருக்கு. காய்க்கும், காய்ச்சல், பொய்த்தல், வாய்ப்பு, வேங்குழல், தேய்ஞ்சாசது, சா சாய்ந்தது, மொய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எட்டு எழுத்துக்களும் அந்த எகரத்தோடு இருமையாக வந்து யகரங்கிறது ஈ, அதுக்கு பக்கத்து அதுவும் ஒரு மெய், அதுக்கு பக்கத்தில் இன்னொரு மெய், அந்த எட்டு மெய்களும் வந்திருக்கு. அதே போல தான் ரகரத்துக்கும் அந்த எட்டு மெய்களும் அதோட சேர்ந்து வந்திருக்கு. அப்புறம் சிறப்பு லகரத்துக்கும் அந்த எட்டு மெய்யும் வந்திருக்கு, சேர்ந்து வந்திருக்கு. அதுக்கு விளக்கம், மெய்மயக்கத்தில் ஓர் ஒற்று வெளிப்பட்டு மற்றோர் ஒற்று உயிர்மெய்யாக நிற்கும் நிலை கூறப்பட்டது. இந்நூற்பாவின்படி இரண்டு ஒற்றுக்கள் வெளிப்பட்டும் அவற்றை அடுத்து மற்றோர் ஒற்று உயிர்மெய்யாகவும் நிற்கிறது. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு ஒற்று இருக்குது. அந்த ரெண்டு ஒற்றுக்கு பக் இப்போ வாழ்க்கை அப்படிங்கிறோம். அந்த வாழ்க்கை அப்படிங்கிறப்ப லகரம், சிறப்பு லகரத்துக்கு பக்கத்தில் இக்கு இருக்குது, ரெண்டு ஒற்று இருக்கா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எழுத்து வந்து உயிர்மெய் எழுத்தாக தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்நூற்பாவின்படி இரண்டு ஒற்றுக்கள் வெளிப்பட்டும் அவற்றை அடுத்து மற்றோர் ஒற்று உயிர்மெய்யாக நிற்கிறது அப்படின்னு சொ வீழ்ச்சி அப்படிங்கிறப்ப இல்லு இச்சு வந்து ஈரொற்று, அதுக்கு பக்கத்தில் உயிர்மெய் எழுத்து வருது, அது மாதிரி வரும் அப்படிங்கிறாங்க. தனி குறிலை அடுத்து ஒற்றாகாத மெய்கள். தனி குறிலை அடுத்து ஒற்றாகாத மெய்கள். தனி குறிலை அடுத்து ஒற்றாகாத மெய்கள் அப்படின்னா அவற்றுள் ரகர லகரம் குற்றொற்று ஆகா. அவற்றுள்ள வந்து ரகரம் லகரம் குற்றொற்று ஆகா அப்படின்னா மேற்கூறப்பட்ட யார் ரா லா என்னும் மெய்யெழுத்துக்களுள் மூன்றனுள் ரகரமும் லகரமும் குற்றொற்று குற்றெழுத்தினை அடுத்து ஒற்றாக வருவதில்லை. நெடிலை அடுத்து ஒற்றாக வரும். குறில் வந்தால் அதனை அடுத்து உயிர்மெய்யாகவே வரும். தார் பார் அந்த இடத்த இதுக்கு வந்து ரகரத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. தார் பார் நெடிலை அடுத்து ரகரம் வந்தது. அந்த இடத்த நெடிலுக்கு அடுத்தது தான் ரகரம் வந்திருக்கு. கூழ் வாழ் நெடிலை அடுத்து ரகரம் வந்தது. அதாவது ரகரமும் லகரமும் வந்தால் அதுக்கு பக்கத்தில் நெடில் எழுத்து தான் வந்திருக்கு. தா அப்படிங்கிறது நெடில், பாங்கிறது நெடில், அது ரகரமாச்சா. லகரத்துக்கு வந்து கூங்கிறது நெடில், வாங்கிறது நெடில். நெடிலுக்கு பக்கத்தில் தான் லகரம் வந்திருக்கு. அதே கரு மழு அப்படின்னா அது குறில், உகரம் சேர்றப்ப அது வந்து குறிலை அடுத்து வந்திருக்கு. சரியா? அந்த ரூங்கிறது அந்த ரகரத்னம் தான் உகரத்தோடு சேருது. ராங்கிற எழுத்து ஊவோட சேரும்போது ரூ வந்துடுது. அதே லூ வந்து உகரத்தோட சேரும்போது மழு லூ வந்திருக்கு. அது உகரத்தோடு சேரும்போது மட்டும்தான் குறிலை எடுத்து வந்தது, உயிர்மெய்யாக நின்றதுங்கிறாங்க. அதாவது ரகரமும் லகரமும் நெடில் நெடில் எழுத்துக்கு அடுத்து தான் வருங்கிறாங்க. ஆனால் குற்றில் உகர எழுத்துக்கு முன்னாடி வந்து குறில் வருது அப்படிங்கிறாங்க. அதான் கரு மழு. தற்காலத்தில் சர் புர் டர் போன்ற ஒலிக்குறிப்புகள் சொற்களில் மட்டுமே குறிலை எடுத்து ரகரமாக வந்தது. அந்த ராதா சர் ரகரம் வருதா, புர் அது ரகரமா, டர் அது அதுதான் வந்து குறிலுக்கு பக்கத்தில் வருதுங்கிறாங்க. ஆனால் இப்படி வராதான், எப்பவுமே ரகரமும் லகரமும் நெடிலுக்கு பக்கத்தில் தான் வருங்கிறாங்க. அடுத்துக்கு அது தொடர்மொழியில் ரகர லகரமாதல். அடுத்த நூற்பா தொடர்மொழியில் ரகர லகரமாதல். இப்போ அந்த இது தனிமொழியில் பார்த்தோம். இப்போ தொடர்மொழியில் ரகர லகரம் எப்படி வரும்னா, குறுமையும் நெடுமையும் அளவிற்கோடலில் தொடர்மொழி எல்லாம் நெட்டெழுத்து இயல. குறுமையும் நெடுமையும் அளவிற்கோடலில் தொடர்மொழி எல்லாம் நெட்டெழுத்து இயல. உயிரெழுத்துக்கு குறில் நெடில் என்னும் இயல்புகள் மாத்திரை அளவினால் கொள்ளப்பட்டன. அதனால் குறிலை இணையை அடுத்து வரும் தொடர்மொழியில் இடம்பெறும் லகர ரகரங்கள் நெடிலை அடுத்து நின்ற ரகர லகரங்களாக கொள்ளப்படும். அதாவது ரா லா அப்படின்னா குறியில தனி குறிலுக்கு பக்கத்தில் ராவும் லாவும் வராதுன்னு பார்த்தோம், நெடிலுக்கு அடுத்து தான் வரும்னு பார்த்தோம். ஆனால் இரு குறில் இருக்குல்ல, இரு குறிலுக்கு பக்கத்தில் வருங்கிறாங்க. ஆ கா ரெண்டு குறில் வந்திருக்கு, ரெண்டு குறில் பக்கத்தில் ரகரம் வந்திருக்குது, அதான் அகர் புகர். அதே மாதிரி இரு குறில் ஆஹா இல் ரெண்டு குறிலுக்கு பக்கத்தில் லகரம் வந்திருக்கு, அகல் புகழ் அப்படிங்கிறாங்க. ஆனால் ரகரமும் லகரமும் தனி குறிலுக்கு பக்கத்தில் வராது, இங்கே வந்து இரு குறில் பக்கத்தில் வருங்கிறாங்க.
செய்யுளில் நகரமும் நகரமும் மகரமும் ஈற்றோ ஈற்றொற்றாதல். ஒரு செய்யுள் இருக்குன்னா நகரமும் மகரமும் ஈரொற்றாதல் அப்படின்னா நாங்கிற எழுத்தும் மாங்கிற எழுத்தும் பக்கத்துலேயே ஒற்று ரெண்டு ஒற்றா வருங்கிறாங்க. செய்யுள் செய்யுள் இறுதி போலி மொழிவையின் நகரம் மகரம் ஈரொற்று ஆகும். செய்யுளில் இறுதி போலி மொழிவையின் நகரம் மகரமாய் ஈரொற்று ஆகும். செய்யுளில் இறுதி போலும் என்னும் சொல் வருவதுண்டு. அச்சொல்லில் உள்ள லகரம் நகர ஒற்றாய் தெரியும். போலும் அப்படிங்கிறமா அதுல லா இருக்குல்ல, குண்டுலா இருக்கு, அது வந்து நகரமா மாறுமா. அந்த இடத்த மகரத்துக்கு பக்கத்துல மகரத்துக்கு பக்கத்துல அது நகரமா மா நகரத்துக்கு பக்கத்துல அது மகரமா மாறும் அப்படிங்கிறாங்க. அப்போது நகரமும் மகரமும் ஒற்றாக இணைந்து ஈரொற்றாக உடல்நிலையாய் உடன் நிலையாய் நிற்கும். ரெண்டு ஒற்று பக்கம் பக்கமா வருங்கிறாங்க. கூவிலம் பூத்தது போனும், அதாவது நகரத்துக்கு பக்கத்திலேயே மகரம் இருக்கா, அதான் சொல்றாங்க. திசையறி மீகானும் போன்மும், அதான் நகரத்துக்கு பக்கத்துல இம் இருக்கு, ரெண்டு எழுத்தும் ஈரொற்றா வந்துருச்சு. விளக்கம்: நச்சினார்க்கினியார் இப்போலும் என்னும் சொல்லை செய்யுட்போலி என குறிப்பிடுகிறார். இது செய்யுளில் இடையிலும் வரும், ஈற்றிலும் வரும். இடையில் வரின் பெயரெச்சம் என்றும் ஈற்றில் வரின் முற்று என்று குறிக்கப்பெறும். நச்சினார்க்கினியார் சொல்றாரு, அது வந்து மொழி வந்து இடையில வருங்கிறாரு. போனுங்கிற சொல்லு வந்து இடையில வரும், அதே மாதிரி இறுதியில வரும். இடையில வந்தா பெயரெச்சமா இருக்குமா, கடைசியில வந்துச்சுன்னா வினை முற்றா மாறுமா. அதான் கண் போன் காதலி, இது இடையில வந்திருக்கா பெயரெச்சம். கொள்வானும் போனும் இறுதியா வந்திருக்கா வினைமுற்று. போலும் போன் என்னும் சொல் செய்யுளில் இறுதியில் மட்டும் வரும் என்பது இளம்பூரணார் கருத்து. ஆனால் நச்சினார்க்கினியார் அச்சொல் இடையிலும் ஈற்றிலும் வரும் என்று சுட்டுகிறார். அதில் வந்து இடையிலும் இறுதியிலும் வரும்னு நச்சர் சொல்றாரு, இறுதியில மட்டும்தான் வரும்னு இளம்பூரணார் சொல்றாரு. அடுத்த நூற்பா மகர குறுக்கத்திற்கு புறநடை. அடுத்த நூற்பா மகர குறுக்கத்திற்கு புறநடை. நக நா நக்காரை முன்னர் மகரம் குறுகும். நா காரை முன்னர் மகரம் குறுகும்னா மேற்கூறப்பட்ட நகரத்தின் முன் வந்த மகரம் தன் அரை மாத்திரையிலிருந்து குறுகும், அதாவது கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். அதாவது மகரத்துக்குனாவே அரை மாத்திரை தான், அந்த அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையா குறையுமாமா. நக்காரை முன்னர் ம மகரம் குறுகும் அப்படின்னா போலும்னு இருக்கா, போலும்ங்கிற இடத்துல போனும்னு வந்திருக்கு, நகரம் வந்திருக்கு, அது அந்த இடத்த கால் மாத்திரையா குறைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த லூ அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு மாத்திரை, போ லூயும் லூங்கிறத இடத்துல வந்து அது குறில் ஒரு மாத்திரை, அதே உயிர்மை குறில், சரியா, அதுக்கு ஒரு மாத்திரை. அதே வந்து இங்கே வந்து மெய்யா மாறிடுச்சு, இன்னா மாறிடுச்சு, அதனால அது கால் மாத்திரை, அரை மாத்திரை, கால் அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையா குறுகுது. மருளும் அப்படின்னா மருண் அப்படின்னு மகர குறுக்கம். அந்த இடத்த மகரத்துக்கு பக்கத்துல ரெண்டு சுழியும் வந்திருக்கு, அதே மூணு சுழியும் வந்திருக்கு. ந நகரத்தின் முன்னரும் மகரம் குறுகும். அதாவது டன்னகர நகரத்துக்கும் மகரம் குறுகும், அதே நன்ன நன்னகர நகரத்துக்கும் ரன்னகர நகரத்துக்கு பக்கத்துலேயும் மகரம் குறுகும். அடுத்த நுட்பா எழுத்துக்களின் மாத்திரையின் மாத்திரை இயல்பு. எழுத்துக்களின் மாத்திரை இயல்பு அப்படின்னா வெளிப்படுத்து இசையினும் இசைப்பினும் தெரிந்து வேறு இசைப்பினும் எழுத்தியல் திரியா என்பனார் புலவர். மொழிப்படுத்து இசைப்பினும் தெரிந்து வேறு இசைப்பினும் எழுத்தியல் திரியா என்பனார் புலவர். அதாவது எழுத்துக்கள் பலவற்றை சேர்ந்து மொழியாக்கி கூறுதல், அவ்வெழுத்துக்களை பிரித்து தனித்தனியே ஒலித்தல் ஆகிய இரண்டு நிலைகள் உள்ளன. இவ்விரு நிலைகளும் எழுத்துக்கள் தத்தமக்குரிய மாத்திரை அளவிலிருந்து மாறுபடாமல் ஒலிக்கும் என்று சொல்லுவார் புலவர். இப்போ அம்மா அப்படின்னா ஆவுக்கு ஒரு மாத்திரை, இம்முக்கு அரை மாத்திரை, மாவுக்கு ரெண்டு மாத்திரை அப்படின்னு ஒவ்வொரு எழுத்துக்கும் மாத்திரை அளவு தெரியும். அதை வந்து சேர்த்து ஒரே சொல்லா சொன்னாலும் மாத்திரை மாறாது, தனித்தனி தனித்தனியாக சொன்னாலும் மாத்திரை அளவு மாறாது. அதான் எடுத்துக்காட்டு அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அப்படின்னா ஒரு எழுத்து மட்டும் தனித்து நிற்கிது. ஆண்டு அப்படின்னா ஆ நெடில் மட்டும் தனித்து நிற்கிது. அப்படி வந்து தனியாக நின்னாலும் அதனோட மாத்திரையின் இயல்பிலிருந்து மாறாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அதுக்கு விளக்கம் நான் சொன்னதையே தான் சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் பார்க்கலாம். அம்மா என் அம்மா என்று தொடர்மொழியாக நின்றும் ஆ ஆ என தனித்து நின்றும் அகரம் ஒரு மாத்திரை அளவையே பெற்றது. ஆண்டு என தொடர்மொழியாக நின்று ஆ என தனித்து நின்று ஆகாரம் ரெண்டு மாத்திரை அளவாய் ஒளி அளவையே பெற்றது. மெய்யெழுத்தும் குற்று குற்றியலுகரமும் அரை மாத்திரை பெறுவன. அவற்றை சொல்லாக வைத்து சொல்லினும் செய்யுளில் வைத்து ஆராய்ந்தலும் அரை மாத்திரை பெறும் என்னும் எழுத்தாம் தன்மையிலிருந்து தெரியாது என்று நூற்பாவிற்கு விளக்கம் தருகிறார் நச்சினார்க்கினியர். அது எப்படி தனிச்சா தனித்து சொன்னாலும் சரிப்பா, சேர்த்தி சொன்னாலும் சரி, ரெண்டும் அந்த மாத்திரையிலிருந்து அளவிலிருந்து குறையாதுன்னு நச்சர் சொல்றாரு. தமிழ் எழுத்துக்கள் தனித்து ஒலிக்கும் போதும் சொல்லில் இடம்பெறும் போதும் மாத்திரையின் அளவு மாறாமல் ஒரே தன்மையாக ஒலிக்கும். இச்சிறப்பு ஈண்டு எடுத்துரைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதை தான் சொல்றாங்க. அடுத்தது போலி. போலி அப்படின்னா போலினா ஐகார போலி. ஃபர்ஸ்ட் ஐகார போலி. அகர ஈகரம் ஐகாரம் ஆகும். அகர இகரம் ஐகாரமாக சேருமா. அகரத்தையும் இகரத்தையும் சேர்த்து சொல்ல இவ ஐகாரம் போல் ஒலிக்கும். அது ஐயர் அப்படிங்கிறமா, அந்த ஒரே ஒரு எழுத்து ஐங்கிற எழுத்து ரெண்டு எழுத்தா பிரியுது. ஆ இ எர் அப்படின்னு ரெண்டு எழுத்து, ஐங்கிற எழுத்து ரெண்டு எழுத்தா பிரியுது. அதான் ஆவும் ஈயும் சேர்ந்து ஐயா மாறுதுங்கிறாங்க. அதான் அந்த இடத்த கொடுத்துருக்குறாங்க. ஔகார போலி அப்படின்னா அகர உகரம் ஔகாரம் ஆகுங்கிறாங்க. அகரத்தையும் உகரத்தையும் கூட்டி ஒலிக்க அவை ஔகாரம் போல ஒலிக்குமா. அகரத்தையும் அதாவது அவுங்கிற ஒரு எழுத்து ரெண்டு எழுத்தா மாறுதுங்கிறாங்க. ஆவும் ஊவும் சேர்ந்தா அவ்வு, அப்புறம் வை சேர்த்திருக்கிறாங்க அவ்வை அப்படின்னு. அப்புறம் ஆ ஐ ஐயாதல், அதாவது இப்போ ரெண்டு எழுத்து ஆவும் ஈ இந்த ரெண்டு எழுத்து சேர்ந்து ஒரு எழுத்தா மாறுதான். அகரத்து இம்பார் யகர புள்ளியும் ஐ என் நெடுஞ்சினை மெய் வர தோன்றும் அப்படிங்கிறாங்க. அகரத்து இம்பார் யகர புள்ளியும் ஐ என் நெடுஞ்சினை மெய் பெற தோன்றும்னா அகரத்திற்கு பின் யகரமாகிய மெய்யெழுத்து வந்தும் ஐகாரம் என்னும் நெட்டெழுத்தை போன்ற ஒளி வடிவினை பெறும். அதாவது எடுத்துக்காட்டு ஐவனம் கொடுத்துருக்குறாங்களா, ஐவனம் அப்படிங்கிறப்ப ஐ அப்படிங்கிற எழுத்து என்னவா மாறுதுன்னா ஆ இ, அது அகரத்துக்கு பக்கத்தில் யகரம் மெய்யெழுத்து வருமா. அதான் ஆ போட்டு யா போ யா யான்னு யான்னு சொல்லக்கூடாது, மெய்யா தானே உச்சரிக்கணும். ஐ ஆ இ ஐவனம் அப்படிங்கிறாங்க. ஐ வந்தால் ஆ போட்டு இ அப்படின்னு போட்டுக்கணும். அகரத்தின் பின்னர் வகரமெய் வந்தும் ஔகாரம் போல ஒலிக்குமா. அதை அதான் போ அதே அதே மாதிரி ஔகாரம் வந்துச்சுன்னா ஔவையார்னு கொடுத்துருக்குறாங்களா, ஔ அப்படிங்கிறத அவுக்கு பக்கத்தில் ஆ போட்டு இவ்வு போடணும். அங்கே வந்து ஆ போட்டு எகரம் போடணும், இங்கே ஆ போட்டு வகரம் போடணும். ஆ போட்டு எகரம் போட்டால் ஐ, யா அவ்வு ஆ போட்டு வகரம் போட்டால் அவ்வு அப்படிங்கிறாங்க. அடுத்த நூற்பா ஐகார ஔகார குறுக்கங்கள். ஐகார ஔகார குறுக்கங்கள். ஐகார ஔகார குறுக்கங்கள். ஓரளவு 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 ஆகும் இடமனார் உண்டே தேரும் காலை மொழிவயினான. ஓரளவு ஆகும் இடமனார் உண்டே தேரும் காலை மொழிவயினான அப்படிங்கிறாங்க. மேற்கூறப்பட்ட ஐகார ஔகாரங்கள் மொழிகளில் நிற்கும் போது சிறுபான்மை குறுகி ஒலிக்கும். ஆராயும் காலத்தில் இரண்டு மாத்திரை ஒலிக்க வேண்டிய அளவு ஒரு மாத்திரையை ஒலிக்கும். இடையன், குவளை, அவ்வை, கொவ்வை. இடையன்கிறது இடையில ஐ வந்திருக்கு, குவளைங்கிறது இறுதியில் ஐ வந்திருக்கு, அவ்வைங்கிறது மொழி முதல்ல வந்திருக்கு, கொவ்வைங்கிறது மொழி முதல்ல அவு வந்திருக்கு. இது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நெடில் அப்படின்னாவே ரெண்டு மாத்திரை தான். ஆனால் இங்கே இடையில ஒலிக்கிறனால அது ஒரு மாத்திரையாக குறையுது. அளவு ஓரளவு ஆகும் இடமனார் உண்டே. ஓரளவு அந்த சொல்லப்பட்ட மாத்திரை அளவை விட குறையிற இடமும் இருக்குது அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. ஓரளவாகும் இடமனார் அப்படிங்கிறாங்க. ஐகாரம் மட்டும் மொழிகளில் குறுகும் என்பது இளம்பூரணார் கருத்து. ஆனால் நச்சினார்க்கினியார் ஐகாரம் ஔகாரம் என்னும் இரண்டும் மொழிகளில் குறுகும் என ஒலிக்கும் என்று கூறுகிறார். வந்து நச்சினார்க்கினியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரெண்டு இடத்துல ஐகாரம் ஔகாரம் ரெண்டு மொழிகளிலும் குறுகுங்கிறாங்க. ஆனால் இளம்பூரணார் வந்து ஐங்கிற இடத்துல தான் குறுகும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது இகர இகர யகர போலிகள். இகர யகர போலிகள். இகர யகர போலிகள். ஒரு சொல் இகர யகர இறுதி விரவும். இகர யகரம் இறுதி விரவும்னா ஒரு சொல்லில் இறுதியில் இகரம் நிற்க வேண்டிய இடத்திற்கு யகரம் வரும். அதுபோல யகரம் நிற்க வேண்டிய இடத்திற்கு இகரம் வருங்கிறாங்க. அதாவது ஈ வந்தா யா வரும், யா வந்தா ஈ வருங்கிறாங்க. நாய் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்களா, கடைசியாக யகரம் வந்திருக்கா, யகரத்துக்கு பதிலாக ஈ போட்டிருக்கிறாங்க. உயிர்மெய் எழுத்து ஈ போட்டிருக்கிறாங்க, யகரத்திற்கு இகரம். அப்புறம் தா ஈ அப்படிங்கிற இடத்துல உயிரெழுத்து ஈ போட்டிருக்கிறாங்க, அது தாய் அப்படின்னு தா ஈ. எழுத்துக்கள் மொழிக்கு முதலாகும் எழுத்துக்கள் அப்படின்னா இருபத்தி ரெண்டு. மொத்தம் மொழிக்கு முதலாகும் எழுத்துக்கள் மொத்தம் இருபத்தி ரெண்டு. மொழிக்கு முதலாகும் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. மொழிக்கு முதலாகும் உயிரெழுத்துக்கள் மொத்த உயிரெழுத்துக்களே பனிரெண்டு. அந்த பனிரெண்டு எழுத்துக்களும் மொழிக்கு முதலாகுங்கிறாங்க. பன்னீர் உயிரும் மொழி முதலாகும். பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் மொழிக்கு முதலாக வரும். எடுத்துக்காட்டு ஆ அணில், ஆடு, இலை, ஈக்கள் அப்படின்னு இந்த பனிரெண்டு எழுத்துக்களும் மொழி முதல்ல வருமா. மெய்யெழுத்து மொழி முதல் வராது. மெய்யெழுத்து வந்து மொழி முதல்ல வராது. உயிர்மெய் அல்லன மொழி முதல் ஆகா. உயிர்மெய் அல்லன அப்படின்னு அந்த இடத்த மெய்யெழுத்தை குறிக்குது. மொழி முதல் ஆகா அப்படின்னா இந்த மு முற்கூறப்பட்ட உயிரெழுத்தும் மெய்யுடன் கூடிய உயிர்மெய் எழுத்தும் மொழிக்கு முதல் வரும். இவை இல்லாத தனி மெய்யெழுத்து மொழிக்கு முதல்ல வராது. தனியாக உயிர் உயிரும் மெய்யும் சேர்ந்தாதான் உயிர்மெய் எழுத்து தான் மொழிக்கு முதல் வரும். அதே தனியாக மெய்யெழுத்து மொழிக்கு முதல்ல வராது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா உயிரோடும் மொழி முதலாகும் மெய்கள். எல்லா எல்லா உயிரோடும் மொழி முதலாகும் உயிர்கள் மெய்கள். எல்லா உயிரோடும் மொழி முதலாகும் மெய்கள்னா கா த ந ப ம, அப்புறம் அஞ்சு இன்ட்டு அந்த அஞ்சு எழுத்தா கா த ந ப அப்படிங்கிறத அஞ்சு இன்ட்டு பன்னெண்டு மொத்தமாக அறுபது அப்படிங்கிறாங்க. அஞ் அஞ்சு எழுத்து மெய்யெழுத்து அஞ்சு, அந்த பன்னிரெண்டு உயிர் ரெண்டையும் இது பண்ணுனா பெருக்கினா அறுபது வருது. இது த கா த ந ப ம என்னும் ஐ ஆ ஐந்து எழுத்தும் எல்லா உயிரோடும் செல்லுமாறு முதலே. இது காத ந ப அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்னு கூட வச்சுக்கிட்டோம்னா காத ந பன்னு வரும். காத ந ப.
கா காத ந ப ம என்று சொல்லப்பட்ட தனிமெய்கள் ஐந்தே. அவை பனிரெண்டு உயிர்களோடு கூடி உயிர் எழுத் உயிரெழுத்துக்களுடன் கூடி உயிர்மெய்யாக மொழிக்கு முதலில் வரும். அதாவது கா காவோட என்னென்ன வரும்? அந்த பனிரெண்டு உயிரெழுத்து வருங்கிறாங்க. த ந ப ம இது எல்லாமே பனிரெண்டு உயிரோடு சேர்ந்து வரும் அப்படிங்கிறாங்க. இந்த அஞ்சு எழுத்து மட்டும்தான் பனிரெண்டு உயிரெழுத்து பனிரெண்டு இருக்கா, இந்த அஞ்சு எழுத்து மெய்யெழுத்தா, இந்த அந்த பனிரெண்டு எழுத்தும் அப்படியே இருக்கும், இந்த அஞ்சு எழுத்து போய் அதோட இணையும் அப்படிங்கிறாங்க. அதை கல்வி, காளை, கிளி, கீரி, குரங்கு, கூடை, கெண்டை இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இது அஞ்சு எழுத்தோட அந்த பனிரெண்டு உயிரும் போய் இணையுது, அதுதான் சேர்த்தி கொடுத்துருக்காங்க. அடுத்தது சகரமெய். சகரமெய் மொ மொழி முதலாதல். சகரமெய் மொழி முதலாதல்னா சா இப்போ பன்னிரெண்டு உயிரெழுத்து இருக்கு, அந்த உயிரெழுத்தோட சகரம் வந்து எந்தெந்த எழுத்தோட பொருந்துது அப்படின்னா பன்னிரெண்டு உயிர் மைனஸ் மூணு ஈக்குவல் நைன் அப்படிங்கிறாங்க. அதாவது பன்னிரெண்டு உயிரெழுத்தோட மூணு உயிரெழுத்து தவிர மற்ற எல்லாத்தோடையும் நான் போ சேர்ந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது சொல்கிறாங்க. சகர கிளவியும் அவற்றோரற்றே ஆ ஐ ஔ என்னும் மூன்றலங்கடையே. சகர கிளவியும் அவற்றோர் அற்றே, ஆ ஆங்கிறது குறியிலே ஐ ஔ என்னும் மூன்றலங்கடையே அப்படின்னா முற்கூறப்பட்ட ஐந்து மெய்யெழுத்துக்கள் எழுத்துக்களைப் போல சகரமெய்யும் உயிரெழுத்துக்களுடன் கூடி மொழிக்கு முதலாக வரும். ஆ ஐ ஔ என்னும் மூன்றும் மூன்று அல்லாத எஞ்சிய ஒன்பது எழுத்துக்களுடன் கூடி மொழி முதலாகும். அதாவது அந்த பனிரெண்டு உயிரோட இந்த மூணு எழுத்தை தவிர மீதி எல்லாத்தோடையும் சகரம் வந்து உள்ள இணைஞ்சுக்கும் அப்படிங்கிறாங்க. அதான் சா அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல ஒன்பது. சால்பு, சிலை, சீர், கரும்பு, சூழ்ச்சி, செய்தி, சேவல், சொல், சோலை, இந்த ஒன்பது எழுத்து வரும் அப்படிங்கிறாங்க. ஏ ஆ ஐ ஔ இந்த மூணு எழுத்து தவிர மீதி இருக்கிற ஒன்பது எழுத்து ஒன்பது எழுத்தோட வரும், மொழிக்கு முதலாக வருங்கிறாங்க. அந்த ஒன்பது எழுத்து சா வந்து ஒன்பது எழுத்தோட மொழி முதல்ல வரும். விளக்கம்: சா சை சௌ என்னும் எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வரா என்பது தொல்காப்பியர் கருத்து. ஆயினும் சங்க இலக்கியத்திலும் திருக்குறளிலும் சகரத்தை முதலாக கொண்ட சொற்கள் பல காணப்படுகின்றன. சகடு, சட்டி, சமல்பு, சட் சம்பு. சாவே வராதுன்னு தொல்காப்பியருக்கோட கருத்து. ஆனால் சங்க இலக்கியத்தில் திருக்குறளில் மட்டும்தான் வருது அப்படிங்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சங்கீதா அப்படின்னு பேர் வைக்கிறாங்க, சௌமியான்னு பேர் வைக்கிறாங்க, சைலஜா அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இது மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து தொல்காப்பியர் காலத்தில் சா வந்து அந்த இதோட வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வகரம். வகரம் மொழி மகரமை மொழி முதலாகுதல். வகரமை மொழி முதலாதல் அப்படின்னா வகரம் எதோதோட மொழி முதலாகும் அப்படின்னா பன்னிரெண்டு உயிரெழுத்து மைனஸ் நாலு ஈக்குவல் எட்டு. எட்டு உயிர் வந்து உயிரோட மட்டும்தான் மொழி முதல்ல வரும் அப்படிங்கிறாங்க. உ உ ஓ ஓ என்னும் நான்கு உயிர் வா என் எழுத்தோடு வருதல் இல்லை. பனிரெண்டு உயிர்களுள் உ உ ஓ ஓ என்னும் நான்குடன் சேர்ந்து வகரமை மொழிக்கு முதலாக வருவதில்லை. ஏனைய எட்டு எழுத்துக்களுடன் மட்டுமே மொழிக்கு முதலாய் வரும். எடுத்துக்காட்டு இவ்வுன்னு கொடுத்துருக்காங்க. வகரம் வலை, வாளி, விலை, வீடு, வெள்ளி, வேல், வைகறை, வவுதல். வவுதல்னா கவருதல்னு அர்த்தமா. அதாவது வகரம் எது மொழி முதலோட வரும் உயிரெழுத்தோட அப்படின்னா உ உ ஓ ஓ அந்த இதழ் குவியல்ல அந்த நாலு உயிரை தவிர மீதி இருக்கிற எட்டு உயிரோட வரும், மொழி முதல்ல வரும். நகரமை மொழி முதலாதல். நகரமை மொழி முதலாதல் அப்படின்னா ஆ ஏ ஓ என்னும் மூ உயிர் நகரத்து உரிய. நகர மொழி முதலாளன்னா மூணு எழுத்து இன்ட்டு ஒன்று, மூணு எழுத்தோட மட்டும்தான் வரும். உயிரெழுத்து பன்னிரெண்டில் மூணு எழுத்தோட மட்டும்தான் நகரம் வரும். சரியா? ஆ ஆங்கிறது நெடில், ஏ ஓ குறில் ரெண்டும் என்னும் மூ உயிர் நகரத்து உரிய. நகர மெய்ங்கிறது வந்து எதோட வரும்னா ஆ ஏ ஓ என்னும் மூன்று உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து மொழிக்கு முதலாக வருவதற்கு உரியதாகும். அதை மொழி முதல்ல ஞா அப்படின்னா ஞாலம், ஆவோட சேர்ந்து வந்திருக்கா ஞாலம்னா உலகம். ஞெமிலி அப்படின்னு இருக்கா, நே அப்படின்னா ஏ வருதா கொல்லிக்கட்டையா. ஞொல் ஞொல் நொல்கின்று கிற்று அப்படின்னா நோ அப்படின்னா ஓ வருது இழைத்தது. அதாவது ஆ ஏ ஓ என்னும் மூவுயிர் நகரத்துக்குரியது. அதுக்கப்புறம் யகரமை மொழி முதலாதல். யகரமை மொழி முதலாதல் ஆவோடு அல்லது யகரம் முதலாது. யகரமை ஆ என்னும் உயிரெழுத்தோடு மட்டுமே கூடி மொழிக்கு முதலாகும். பிற எழுத்துக்களோடு கூடி மொழிக்கு முதலாக முதலாக வராது. யகரம் எதோட வரும்? ஆவோட மட்டும்தான் வரும்னு சொல்கிறாங்க. அது என்ன? யாடு, யாமம், யான், யார் அப்படின்னு வருது. யா அப்படின்னா யா ஆவோட வருதா? யாமம், யாமம், யான், யார். இந்த ஆவோட மட்டும்தான் நான் ஒரே ஒரு உயிரோட தான் உயிரோட தான் நான் வருவேன். யானா ஆவோட மட்டும்தான் நான் ஜோடி சேர்வேன் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் மொழி முதல் எழுத்துக்கு மொழி முதல் எழுத்துக்கு புறநடை. மொழி முதல் எழுத்துக்கு புறநடை அப்படின்னா முதலா ஏன தம்பெயர் முதலும். முதலா ஏன தம்பெயர் முதலும் அப்படின்னா முதலா ஏன தன் பெயர் முதலும்னா மொழிகளுக்கு முதலாக வராதவை என வரையறுக்கப்பட்ட எழுத்துக்கள் உள்ளன. அவை தம்மை சுட்டுகின்ற போது மொழிக்கு முதலில் வரும். அப்புறம் மொழிக்கு முதலாக வராதவைன்னு இவ ஒரு வரைமுறை வரையறை இருக்குது. அந்த அவை தம்மை சுட்டுகின்ற போது மொழிக்கு முதல்ல வரும். அதாவது டப்பெரியது, ஞா போல் வலை, இந்த டா ஞா இதெல்லாம் மொழிக்கு முதல்ல வராதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனாலும் இப்போ வந்திருக்குங்கிறாங்க. டகரம் நகரம் என்பன மொழிக்கு முதலாகா, ஆயினும் தம்மை சுட்டியதால் அவை மொழிக்கு முதலாக வந்தது. இப்போல்லாம் வந்திருக்கு ட டப்பா அப்படியெல்லாம் வந்திருக்கு. இந்த ம இந்த இதை வந்து மொழிக்கு முதலாகாது, டாவும் ஞாவும் ஞா ஞாவும். அடுத்த நூற்பா குற்றியலுகரம் மொழி முதலாதல். அடுத்த நூற்பா குற்றியலுகரம் மொழி முதலாதல் அப்படின்னா அதில் வந்து குற்றியலுகரங்கிறது ஒன்று தான், ஒன்னோட ஒன்று ஆட் ஆனால் ஒன் அப்படிங்கிறாங்க. குற்றியலுகரம் முறைப்பெயர் மருங்கின் ஒற்றிய நகரமிசை நகரமோடு முதலும். குற்றியலுகரம் முறைப்பெயர் மருங்கின் ஒற்றிய நகரமிசை நகரமோடு முதலும் அப்படின்னா முன்னிலை முறைப்பெயர்களுள் ஒன்று நுந்தை என்பதாகும். அப்பெயரின் முன்னுள்ள நகர மெய்யுடன் குற்றியலுகரம் சேர்ந்து இந்து கூட்டல் ஊ மொழிக்கு முதலாக வரும். நுந்தைனா உன்னுடைய தந்தை. என்ன சொல்கிறாங்கன்னா முன்னிலையில் மு முறைப்பெயர். இப்போ நுந்தைங்கிறது வந்து உன்னுடைய தந்தையா, அது வந்து முறைப்பெயராச்சு. அப்புறம் நூங்கிறது தான், நூவை பிரித்தா இந்து கூட்டல் ஊ தான் நூ. அதில் வந்து உகரம் வருதா, அது அது உகர வரனால குற்றியலுகரத்தையும் ஒன்றை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொழிக்கு முதலாக வரும் உகரம் வந்து மொழிக்கு முதலாக வரும். எதோட சேர்ந்து? நான் வந்து உகரத்தோடு சேர்ந்து வருங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது குற்றியலுகரம் முற்றிலுகரமாக ஒலித்தல். குற்றியலுகரம் முற்றிலுகரமாக ஒலித்தல் அப்படின்னா முற்றியலுகரமோடு பொருள் வேறுபடாது அப்பெயர் மருங்கின் நிலையினலான. முற்றியலுகரமோடு பொருள் வேறுபடாது அப்பெயர் மருங்கி நிலையினலான. மேற்கூறிய நுந்தை என்னும் சொல்லில் முதலெழுத்து குற்றியலுகரமாகும். அதனை முற்றிலுகரமாக ஒலித்தாலும் பொருள் வேறுபடாது. நுந்தை அப்படின்னு சொல்கிறோமா, அதில் முதலெழுத்து என்னது? குற்றியலுகரம்தான். அதை நம்ம முற்றிலுகரமாக ஒலித்தா கூட அது பொருளே வேறுபடாதுங்கிறாங்க. அது எப்படி ஒலிப்பாங்க அப்படின்னா இம்முறை பெயர்களுக்கு மட்டுமே இந்நிலை பொருந்தி வரும். நுங்கு அப்படிங்கிறாங்களா, நூ அப்படிங்கிறப்ப அப்புறம் நுணா, நூ இருக்கா, அந்த நூ வந்து மொழி முதல்ல அது வந்து இது வந்து நகர உகர பொருள் பெயர்களுக்கு பொருந்தாதான். நகர பொருள் பெயர் தானே, அதுக்கு பொருந்தாதுங்கிறாங்க. நன்றி.